Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
அந்த படமே பார்த்தீங்கன்னா கடைசி நான் போண்டி ஆகிட்டேன், என்கிட்ட காசு இல்லை.
அது சரியான அணுகுமுறை இல்லை, அது சரியான ஒரு கதையோ இதே சரியான ஒரு அணு சார்.
அது
எங்களை மாதிரி ஒரு சங்கத்தை நானும் சார், இப்போ நான் உங்கள்கிட்ட ஓப்பனாக பேசுகிறேன், கேட்கணும் சார்.
இல்லை, புது ப்ரொடியூசர் தெரியாதா சார்? சங்கத்தில் வந்து நானும் தெரியாது.
தெரியா தெரியாதுன்னா பணம் இருக்குல்ல, பணம் வச்சிருக்கல, அது எப்படி நாலு பேர் கேட்கணும்ல. பொண்டாட்டி பிள்ளை விட்டு படம் எடுத்து வரும்போது அனுபவம் வர கேட்கணும்ல. இல்லை ஏதாவது ஒரு நானாக இயக்கம் சார், யாராவது வர கேட்டு எடுத்தால் அந்த பிடிச்ச தப்பிக்கலாம் சார்.
இப்போ நீ இப்போ நீங்களா உங்கள் வாயால சொல்லுங்க சார்.
எதையுமே
இப்போ புதுசு ப்ரொடியூசர் வந்தாங்கன்னா என்னென்ன
ஆ
அது என்னென்ன பண்ணணும் சார்?
அணுகுமுறை பண்ணணும், சங்கத்தில் வந்து அணுகுமுறை நீங்கள் அப்படியே மீடியாவே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து மீடியாவில் பார்த்து வருவாங்க.
ஆ இப்போ எங்கள் சங்கம் தான் ஓப்பன் சார், டென்ட்டில் இருக்குது, நம்பர் ஒன்ல போகுது. இன்னைக்கு தமிழ்நாடு சிறுமொழி தரப்பு சங்கம் ஆர்கே அன்பு செல்வம் தெரியும் ஆளே கிடையாது. இன்றைக்கி ஒரு நாள் எங்கள் சங்கத்தில் பத்து பேர்லேருந்து அஞ்சு பேர் சார். காரணம் என்னட்டா, நான் ஒன்றே மூணு தான் சொல்லுவேன் சார். டைரக்டரு, ப்ரொடியூசரு, கேமரா மூணு பேரை கூப்பிடுவேன். தம்பி டைரக்டராக உன் கண்டென்ட் கரெக்டாக நீ இருக்கணும், கேமரா நீ கரெக்டாக ஒளிபரப்பு பண்ணணும், நீ கரெக்டாக செலவு பண்ணணும். நீங்கள் மூணு பேர் ஒன்றா சேர்ந்து படம் எடுத்து இப்போ எப்படி வந்துருக்கீங்களோ அதேமாதிரி என் சங்கத்துக்கு வந்தால் தான் நான் உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் மூணு பேர் இப்போ வந்துட்டு அந்தாண்ட போய் சண்டை போட்டு வந்தீங்கன்னா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நீங்கள் மூணு பேருமே சரியா இல்லைன்னா அதை நான் ஒன்றும் சப்போர்ட் பண்ண சொல்லி தான் அனுப்புறேன். இப்போ இந்த நிமிஷம் நீ காலோட வந்து மூணு ஜாயின் பண்ணாங்க, இதுதான் சொல்லி அனுப்பிச்சேன். என்ன போகிறது என்னன்னா, ஒரு சொல்லுவாங்களே தலை நல்லா இருந்தால் வால் நல்லா மாதிரி மூணு பேர் ஒத்திமா இருந்தால் தான் அந்த படம் வெளியே வரும், கதை நல்லா இருக்கும். யாருமே இல்லை சார், அவரே ஹீரோ பிடிச்ச நான் என்ன சார் சொல்ல முடியும்? கேட்டோன்னா நான் தான் சார் ஹீரோங்கிறேன். இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த மூணு பேர் தான் மெயின். அந்த ஆணி பேர் ப்ரொடியூசர், டைரக்டர், கேமரா, மூணு பேர் தான் படத்துக்கு இன்னைக்கு கா கண் காலகட்டத்துக்கு இவங்க தான் சார் மெயின். இவங்க ஒத்துமையாக இருந்து எங்களை மாதிரி சங்கத்தை நாடு கேட்டாங்கன்னா படம் நல்லா இருக்கும், போட்ட காசாக வரும், இல்லைன்னா ஒன்றும் வராது. சொல்லுங்கள்.
வேற ஏதாவது கேள்வி இருக்குங்களா?
இல்லை சார், அதான் சார் உங்களை எப்படி தொடர்பு கொள்ளணும் தான் சார் கேட்டாரு. உங்களை எப்படி தொடர்பு கொள்ளணும்?
ஆ நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் யூடியூப்பில் என்னோடய வெப்சைட்டை யூடியூப்பில் அடிச்சிங்கனாலே வந்துடும். தமிழ்நாடு சிறுமுத்தார சங்கம் அடிச்சினாலே என்னுடைய சங்கம் வந்துடும். இல்லைன்னா டிடிஎஸ் எம்டிஎஸ்ன்னு போட்டு அடிச்சு எப்படி அடிச்சா இல்லைன்னா தட்டினாலும் வந்துடும். இல்லை யார் உங்கள் சினிமா இப்போ நீங்கள் எல்லாம் மீடியா இந்த சங்கம் எங்கே இருக்கு கேட்டாலும் தெரிஞ்சிடும். கேட்க நேரம் அடிச்சிங்கன்னா வந்துடும். எல்லா லெவலையும் எங்கள் சங்கம் போயிட்டுருக்கு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லா இருபத்தி நாலு கிலோ ஓப்பன் பண்ணி இன்றைக்கி தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் சங்கத்தில் எல்லா டெக்னீஷியன் வேலை செய்கிறாங்க. நல்லா தெரியும் எங்கள் சங்கம் எல்லாரையுமே அரவணைக்கும், எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் எங்கள் சங்கத்தை யாராவது எய்த்து நின்னா நாங்கள் விட மாட்டோம். ஏன்னா நாங்கள் இறங்கி அடிப்போம். என்ன காரணம் கேட்டால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொழில் சங்கத்துக்கும் நான் தான் இருக்கணும் நீ தான் இருக்கணும் கிடையாது. அதுமாதிரி இந்த கட்சி தான் இருக்கணும் அந்த கட்சி இல்லை. இந்தியாவில் எடுத்தால் லட்சக்கணக்கான சங்கம் இருக்குது, லட்சக்கணக்கான கட்சி இருக்குது. இன்றைக்கி அரசியலை பாருங்க, இன்றைக்கி தமிழ்நாட்டில் பாருங்கள், இன்றைக்கி ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே இன்றைக்கி எலெக்ஷன் நிற்கிறாங்க. யாருக்கா தெரியுமா யார் என்னன்னு? அதே மாதிரி தான் சினிமா. இதில் யாரு வேணாலும் கடலில் முத்து எடுக்கலாம், யாரு வேணாலும் மேலே வரலாம். என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா அனுபவத்தோடு எடுங்க. ஏதாவது ஒன்றில் வாங்க ஜெயிச்சு. ஃபஸ்ட்டு ஹீரோவா ஹீரோ வாங்க, நடிகரா இது டேரக்டரா டேரக்டர் ஃபஸ்ட்டு வா, அதுக்கப்புறம் ப்ரொடியூசரை வா.
எல்லாமே பண்ணாதீங்க நான் சொல்லுவேன். இப்பயும் சொல்றேன், நானே இருக்கேன்னா இப்போ நான் வந்து ப்ரொடியூசராக மட்டும்தான் வரணும், இல்லை ஹீரோ மட்டும்தான் வரணும், இல்லைன்னா டேரக்டர் மட்டும் தான் வரணும். எல்லாத்தையும் நானே இழுத்து போடும்போது அங்கே வந்து ஏமாத்துறதுக்கு நிறைய வழி இருக்குது. ரெண்டாவது அதுக்கு தகுந்த ஒரு மக்களுடைய ரசனைக்கு உள்ள ஒரு கதைகள் இல்லாதனால தான் வெளியே வர முடியாமையும் நிறைய பேர் லாஸ் ஆகிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், இனி ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும்னா ஏதாவது ஒன்றை மட்டும் ஃபஸ்ட்டு கையில் எடுத்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்ணு. அப்படி லாஸ் ஆனாலும் லாபமானாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறது. இந்த ஒன்றும் இல்லை, பாருங்க, ஒன்லி நடிக்க வந்தவர் தான். இன்னைக்கு அவரே சொந்தமாக செலவு பண்ணி அவரே ஒரு டேரக்டர் போட்டு அதில் ப்ரொடியூசராக இருக்கார், நடிகராக இருக்காரு. இந்த மாதிரி வா அவரோட கனவு. அது மாதிரி ஒன்றுமே இல்லாமல் நான் வர்றேன் வரேன்னு சொல்லியிருந்தா என்ன பண்ண முடியும்? பணம் இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்சிட முடியுமா சொல்லுங்க?
சார் ஹீரோ சார், இப்போ உங்க படத்துக்கு வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ணதுனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததா சொன்னீங்க.
ஆ
பெரிய படங்கள்லாம் ட்ரக்ஸ் கெட்ட வார்த்தை ஃபுல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கே யூஏ தான் கொடுத்துருக்காங்க. அப்போ பெரிய படம் பெரிய ஹீரோக்கு மட்டும் ஓரவஞ்சனை பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
அதை நான் சொல்ல முடியாது சார். அதை அந்த சென்சார் அது சொன்னார் இப்போ முத்துகிருஷ்ணன் சார் தான் சொல்லணும்.
ஏன் அவ்வளோ பிரச்சனையா கொடுத்துட்டாங்க?
ஆமாம், இதை அவர் தான் சொல்லணும். இதை நான் அவர்கிட்ட கேட்டேன். நான் அவர்கிட்ட நான் இதை கேட்டேன். அவர் கேட்டாங்க. அவருக்கு எப்படி புரியும்னா ரொம்ப காரஞ்சனமாக நடந்துச்சு. அவங்க இதில் வந்து நான் எந்திரிச்சு ஆக்ரோஷமாலாம் பேசினேன். ஆக்ரோஷம் பேசினேன். அவங்க வந்து நான் பேசினதை ஒரு கொஞ்சம் கூட சட்டை கூட பண்ணல. அவங்க எங்களுக்கும் சில சட்டத்திட்டம் இருக்குது சார், அவ்வளோ அப்படி தான் சொன்னாங்க ஒழிய அந்த சட்டத்திட்டங்கள் தான் என்ன அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. அது சட்டத்திட்டங்கள் தான் என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு அது புரியல. அது அவங்களுக்கு சொன்னாலும் அவங்க புரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு அது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்போ உங்களுக்கே புரியுது என்ன நடக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம பப்ளிக்காக வந்து நம்ம யாரையும் யாரையும் குறித்து சொல்ல முடியாது. இப்போ அது வந்து அவங்க அங்கே போய் எப்படி அவங்க அவங்க அணுகுமுறை எப்படியோ அந்த அணுகுமுறையில் அவங்க பேசியிருக்கலாம். நமக்கு அந்த அணுகுமுறை எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருந்ததுனால நம்ம அவங்கள்ட்ட எப்படி அது வேற ஏதாவது சம்திங் இம்திங் அது என்னன்னு தெரியல எனக்கு. நான் புதுசாக போனாலும் எனக்கு அது தெரியல. ஒரு ஃபியூச்சரில் நான் போகிறப்ப எனக்கும் அந்த மாதிரிலாம் புத்தி தெரிய வருமா என்னன்னு எனக்கும் தெரியல. அது காலங்கள் போகிறத பொறுத்து தான். ஏன்னா இங்கு சொல்கிறேன், வாழ்றதுல கற்றுக்கிட்டேன். எதை கற்றுக்கிட்டேன் இல்லையோ, யார் யார் எப்படி எப்படி ஃப்ராடு பண்ணுவான், யார் யார் என்னென்னலாம் தப்பு பண்ணுவான், எங்கெங்கெல்லாம் உட்காந்து தப்பு பண்ணுவான் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன். பா சாரி கற்றுக்கிட்டேன் இல்லை, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம், இனிமே இனிமேல் அவர் ஒன்லி நடிகராக தான் இருப்பார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா படம் நடிச்சே
அதனால் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்து இன்னுமே இந்த இதை வந்து இதுவுமே வந்து இதை எப்படி கற்றுக்கிட்டேன்னா இதை இதை பார்த்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, இன்னுமே இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட நம்ம எப்படி காட்டுக்குள்ளே போகிறப்ப, இப்போ வீட்டுக்குள்ளே போகிறப்ப வீட்டுக்குள்ளே ஒரு பள்ளி இருக்கும், கரப்பாம்பு வச்சுருக்கோம், அதுக்கு ஒரு குச்சி வச்சுருப்போம், ஒரு செருப்பு வச்சுருப்போம். ஆனால் காட்டுக்குள்ளே போகிறப்ப வேட்டைக்கு போகிறப்ப நம்ம ஒரு கடப்பாரை, ஒரு துப்பாக்கி, இந்த மாதிரி ஒரு அஞ்சாயிரம் எடுத்துருப்போம்ல. அது மாதிரி நான் அந்த படத்துக்கு கிளம்புறப்ப கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயே ரெண்டு டேரக்டர் இருந்தாங்க. அவங்க பேரை ஓப்பனாக சொல்லிடுறேன், இப்போ நான் சொல்லிடுறேன். அவங்க கேரியர் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல. ஒருத்தர் பேர் வந்து மு ஐயந்துரை, அவர் பேர்.
இன்னொருத்தர் பேர் வந்து விஜய் கார்த்திக். ரெண்டு பேர் அவங்க ஒரு ரெண்டு பேருமே சீட்டிங் இல்லை, சீட்டிங் சங்க தலைவர்கள் அவங்க ரெண்டு பேருமே. அவங்க வந்து இது வரைக்கும் அவங்கள வந்து என்னை சீட்டிங் பண்ணனா அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் கடைசியாக சொன்ன வார்த்தை என்னன்னா, இந்த ஜென்மத்தில் என்னை திருப்பி பார்க்காதீங்க, இதோட போயிடுவோம், அப்படியே போயிடுவோம். அதுக்காக அவங்க அவ்வளோ பெரிய ஒருத்தன ஆள் இல்லை எனக்கு. அது அந்த அவங்கள மைண்டில் ஒரு புழு மாதிரி இருக்கு அவங்கள நினைச்சிட்டாவே. அந்த அளவுக்கு கேவலமான மனிதர்கள். அந்த மிருகத்துலேருந்து வெளியே வந்து விழுந்துன்னா இங்கே ஒரு பெரிய மிருக கூட்டமே பார்த்துட்டேன். பார்த்தப்போ அது மாதிரி நிறையா கற்றுக்கிட்டேன். ஆனால் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் இதை வச்சு நான் சினிமாவில் பிரயாணம் நெக்ஸ்ட்டு பிரயாணம் பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு எனக்கு ஒரு ஒரு பாடமாக இருக்குது. இதை வச்சு நான் பயன்படுத்திட்டு இனிமேல் இது மாதிரி திருப்பி நான் வந்து இந்த மாதிரி மேடையில் உட்காந்து நான் இந்த மாதிரி எனக்கு பண்ணுறதுக்கு சொல்கிறதுக்கு நான் இல்லாமல் தயாராக நான் கரெக்ட் பண்ணி வாழ்றதுக்கு நான் தகுதியாக கற்றுக்கிட்டேன். Thank you thank you
ஏ ஒன்றும் இல்லை, மிருகங்க இது எனக்கு வந்து ஒரு ஏ சர்டிஃபிகேட் சொல்கிறாரு. எனக்கு ஒரு சின்ன இதுனால டைட்டில் பிரச்சனை நிறையா வருது. காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நாயடி அப்படின்னு ஒரு பேர் வச்சுருந்தாங்க. நாயடின்னு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை திருப்பி வந்து நாயாடின்னு ஒன்று வச்சாங்க. நான் அதான் நிறையா அது மாதிரி வருது. அதனால் ஒரு சமயம் இங்கே மிருகங்கள் வாழ இடம், இப்போ இந்தியாவே மிருகங்கள் வாழ மாதிரி ஆகிருக்குமா அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. காரணம் என்ன, ஆக்சுவலாக இப்போ முக்கால்வாசி பேர் மிருகமாக தான் வாழ்ந்துருக்காங்க. நான் தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க தன்னோட சுயல் தான் வாழ்கிறாங்க. ஆனால் அது ஒரு பக்கம் இருக்குமாங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, சொல்ல முடியாது. அதனால கூட டைட்டில் இருக்குதா வச்சதுனால கூட இருக்கலாம், இல்லை அதிகமாக பிளட் கிட்ட வந்ததுனால கூட இருக்கும் ஏ சர்டிஃபிகேட்டு. பட் எப்படி இருந்தாலும் படம் ஓடணும், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் பைஜான் ஜெயிக்கணும், அடுத்தடுத்து படத்தில் அவர் நடிச்சுட்டே வரணும்.
சார். ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் சார். இந்த எனக்கு சொல்கிறதுக்கு வேறு இடம் தெரியல, இந்த இடம் தான் சரியான இடம். இந்த இடம் இதை சரியாக பயன்படுத்தி வார்த்தை சொல்லிடுறேன். தயவுசெய்து சினிமா சினிமா வந்து ஒரு உன்னதமான ஒரு இடம். இந்த இடத்த வந்து தாயோட கற்ப தாயோட கற்பை வந்து யாராவது நம்ம அசிங்கப்படுத்தினா சும்மா இருப்போமா? அது மாதிரி இந்த கலைத்தாயை உண்மையுமே நேசிச்சவங்க மட்டும் சினிமாவுக்கு வாங்க. வேற யாரும் தயவுசெய்து சினிமாவுக்கு வராதீங்க, வராதீங்க, வராதீங்க.
Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.